ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, மூன்றாம் திருமொழி நான்காவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? பீழை சோர கண்ணிடுங்கி பித்து எழ மூத்து இருமி தாள்கள் நோவ தம்மில் முட்டி தள்ளி நடவாமுன் காளையாகிக் கன்று மேய்த்து குன்றெடுத்து அன்று நின்றான் வாளை பாயும் தன் தடஞ்சூழ் வதரி வணங்குதுமே. பீழை சோரக் கண்ணிடுங்கி பித்து எழ மூத்து இருமி தாள்கள் நோவ தம்மில் முட்டி தள்ளி நடவாமுன் தாள்கள் நோவ தம்மில் முட்டி தள்ளி நடவாமுன் காளையாகிக் கன்று மேய்த்து குன்றெடுத்து அன்று நின்றான் வாளை பாயும் தந்தடஞ்சூழ் வதரி வணங்குதுமே. பீழை சோர கண்ணிடுங்கி. வயசானா என்னாகும்னா கண்களில் கண்ணீர் வர்றது குறைஞ்சி போயிடும். அதனால் இந்த பீழைங்கிற அந்த கண்லேருந்து வந்த இதெல்லாம் சேர்ந்து போயிடும் நிறைய. அதான் பீழை சோர கண்ணிடுங்கி. அதனால் கண்ணை அப்பப்போ மூடி மூடி திறந்து பார்க்கணும், அப்பப்போ கண்ணை சுத்தம் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த கண் பீழைன்னு சொல்லுவா பாருங்க, அதெல்லாம் கிளியர் பண்ணி பார்க்க முடியும். அதான் அப்படி கற்பனை பண்ணி எழுதியிருக்கார் பாருங்க. பீழை சோர கண்ணிடுங்கி பித்து எழ. பித்து எழன்னா ஜீரண சக்தி குறைஞ்சி போயிடும். பித்த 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 நோய் ஜாஸ்தியாக போய்டும்னா என்ன, ஜீரண சக்தி இழந்து மூத்து வயதாகி இருமி இருமல் ஏதோ வந்துடும். ஏன்னா ஏதோ ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் ஏதோ ஒன்று வந்துடும் வயசானா. மூத்து இருமி இப்படி ஆகிடுத்தவருக்கு. பீழை சோர கண்ணிடுங்கி பித்து எழ மூத்து இருமி தாள்கள் நோவ. கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். தாள்னா கால், கால் தாள்கள் நோவ தம்மில் முட்டி தள்ளி நடவாமுன். தம்மில் முட்டி தள்ளினா உன்னோட ஒரு கால் இடிச்சுக்கும். இந்த முழங்கால் சில பேர் இடிச்சுக்கும். அந்த தம்மில் முட்டி தள்ளி நடவாமுன், இப்படி திருமாறி நடப்பதற்கு முன்னால் பீழை சோர கண்ணிடுங்கி பித்து எழ மூத்து இருமி தாள்கள் நோவ தம்மில் முட்டி தள்ளி நடவாமுன் காளையாகி கன்று மேய்த்து, எப்பொழுதும் எவ்வனமாக இருக்கிற கண்ணன் காளையாகி கன்று மேய்த்து அவன் ஆனிரைகளை மேய்த்தான். குன்றெடுத்து அன்று நின்றான். ஆனிரைகளை காப்பதற்காக பெரிய மழை இந்திரன் அனுப்பிய போது கோவர்த்தன மலையை எடுத்து அவர்களை காத்து நின்றான். ஒரு வாரம் அப்படியே நின்னாங்கிறத இப்படி எழுதியிருக்கார். காளையாகி கன்று மேய்த்து குன்றெடுத்து அன்று நின்றான். வாழை பாயும் தன் தடஞ்சூழ். வாழைனா பெரிய வாழை மீன்கள், வாழைனா மீனை சொல்கிறார். அது ரொம்ப பெருசாக இருக்கும், நீர்வளம் ஜாஸ்தியாக இருக்கணும் அதற்காக. அதனால் நீர்வளத்தை காமிக்கிறதுக்கோசரம் வாழை பாயும் தன் தடஞ்சூழ் குளிர்ச்சியான நீர்நிலைகள் நிறைந்த வதரி வணங்குதுமே. வதரிகாசிரமத்தை போய் நாம் வணங்குவோம் வாரீர் அப்படின்னு கூப்பிட்றார். பாசுரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். பீழை சோர கண்ணிடுங்கி பித்து எழ மூத்து இருமி தாள்கள் நோவ தம்மில் முட்டி தள்ளி நடவாமுன் காளையாகி கன்று மேய்த்து குன்றெடுத்து அன்று நின்றான். வாழை பாயும் தந்தடஞ்சூழ் வதரி வணங்குதுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.